இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கனரா பேங்க்கோட ஒரு கிராமுக்கு எவ்வளோ அதிகமாக வந்துட்டு கோல்டு லோன் கொடுக்குறாங்க, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கொடுக்குறாங்க. நான் இப்போ ரீசெண்டாக தான் போய் அடகு வச்சேன். ஸோ அதனால் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாராச்சும் வந்துட்டு வீடு வாங்கணும், லேண்ட் வாங்கணும்னா, அடகு வைக்கணும்னா. Hi friends, welcome to Golden Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கனரா பேங்க்கில் வந்துட்டு ஒரு கிராமுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க, வட்டி எவ்வளோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் போடுறாங்க வருஷத்துக்கு அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் இப்போ ரீசெண்டாக போயிட்டு அந்த ஒரு நகை அடகு வச்சுட்டு வந்தேன். ஸோ அதனால் வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் அந்த வீடியோ. வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஸோ வட்டி கால்குலேஷன்ஸும் நிறைய பேருக்கு தெரியலை. ஸோ அது எப்படி போடுறது, பேங்க்கில் வந்துட்டு பர்சன்டேஜில் சொன்னால் அதை எப்படி வட்டி போடுறது, பைசாயில் தான் சொல்லுவாங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ரெண்டு பைசா வட்டிப்பா, அறுபது பைசா வட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ பைசாவாக இருந்துச்சுன்னா பர்சன்டேஜில் எப்படி வட்டி போடுறது, பர்சன்டேஜில் இருந்துச்சுன்னா பைசாவில் எப்படி வட்டி போடுறது, மாத வட்டி எப்படி கண்டுபிடிக்கிறது, வருஷ வட்டி எப்படி கட்டி கண்டுபிடிக்கிறது, எப்படி அசல் கட்டுனா வட்டி குறையும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா, நகையை அடகு வைக்கணும்னு பிளான் இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து எங்கே வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்குது, ஒரு கிராமுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு வைங்க. இந்த மாதிரி முத்தூட் ஃபினான்ஸு, அடகு கடை இந்த இடத்துக்கெல்லாம் போகவே போகாதீங்க. கனரா பேங்க்கு, எஸ்பிஐ பேங்க்கு, இந்தியன் பேங்க்கு, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கு, இந்த மாதிரி நிறைய பேங்க்கு இருக்குது, யுனைடெட் பேங்க்கு. ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வட்டி கம்மி. அதனால் எந்த பேங்க்கில் வைக்க போகிறீங்களோ வைக்கிறதுக்கு முன்னாடி அங்கே உள்ள ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் ஒரு கிராமுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்கிறதையும் விசாரிச்சுக்கோங்க. முக்கியமான விஷயம், நீங்கள் மற்ற பேங்க்கில் போயிட்டு ஒரு டைம் விசிட் பண்ணிட்டு நீங்கள் உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்க பேங்க்லேயும் ஒரு டைம் கேட்டுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு இப்போ நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்ஸ் என்னென்னா, எனக்கு வந்து ஹெச்டிஎஃப்சியில் வந்துட்டு அக்கௌண்ட் இருக்குது, நான் அங்கே அடகு வச்சுக்கிறேன், எனக்கு ஐசிஐசியில் அக்கௌண்ட் இருக்குது, நான் அங்கே வச்சுக்கிறேன் அப்படின்னா அங்கெல்லாம் வட்டி வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு பன்னெண்டு அப்படி இருக்கும். இதுவே நீங்கள் வந்து கனரா பேங்க்கு, மற்ற பேங்க், எனக்கு தெரிஞ்சு நான் கனரா பேங்க் தான் நைன் பர்சன்டேஜ். அப்போது பைசா வட்டின்றப்போ எழுபத்து பைசா எழுபத்தி அஞ்சு பைசா அப்படி தான் வரும். ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்கே வட்டி கம்மியாக இருக்கும் அங்கே போய் வைங்க. நீங்கள் ஒரு லட்சம்னு வைக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக தெரியும் வட்டி இவ்வளோ தான் சொல்லிட்டு. அதுவே அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இப்படி வைக்கிறோம்னு நினச்சிக்கோங்களேன், ஒரு லேண்டு வாங்கவோ வீடு வாங்கவோ வைக்கிறோம்னு நினச்சிக்கோங்களேன், அதிகமான வட்டிங்க. ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னு போகும்போது வருஷத்துக்கே வந்துட்டு முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் கட்டுற மாதிரி இருக்கும் நார்மலாக அந்த நைன் பர்சன்டேஜுக்கு. அப்போ பன்னெண்டு பர்சன்டேஜ் பதினஞ்சு பர்சன்டேஜ் பதினெட்டு பர்சன்டேஜ்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டம். ஸோ முடிஞ்ச அளவு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ரைவேட் பேங்க்கை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அங்கே கவர்மெண்ட் பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அங்கே அடகு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி சேல்ரி, உங்களோட டிரான்சாக்ஷன்ஸ் அந்த டீட்டெயிலாம் உங்களுக்கு எந்த அக்கௌண்ட் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதில் வச்சுக்கோங்க. அடகுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் வச்சுக்கோங்க. நான் அப்படி தான் வச்சுருக்கேன். கனரா பேங்க்கில் எனக்கு அடகுக்கு மட்டும்தான், டிரான்சாக்ஷன்லாம் வேறு பேங்க்கில் வச்சுக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ கனரா பேங்க்கில் வந்துட்டு ஒரு கிராம் கோல்டு ரேட் எவ்வளோங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஒரு கிராம் கோல்டு ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி அறுபது ரூபா, சில்வர் ரேட்டு வந்து நூற்றி ஒரு ரூபா. ஸோ கோல்டு எவ்வளோ வந்து நம்ம முக்கியம் முக்கியம் முக்கியம்னு பேசுகிறோமோ அதே மாதிரி சில்வர் ரேட்டும் கூடிக்கிட்டே இருக்குது. அதனால் சில்வர் எடுத்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுவும் பெரிய சேவிங்ஸ் தான். சில்வர் எடுத்து வைக்கிறத பற்றி நான் க தனியாக ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். ஏன்னா நம்ம கோல்டை பற்றியே பேசிகிட்டு இருக்கோம். கோல்டு வந்து எடுக்க முடியாதவங்க சில்வர்லாம் எப்படி எடுக்கலாம், சில்வருக்கு நகை சீட்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தனி வீடியோவாக நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்து நார்மலாக கோல்டு ரேட் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி அறுபது ரூபா, சில்வர் ரேட் வந்து நூற்றி ஒரு ரூபா. ஸோ கனரா பேங்க்கில் வந்துட்டு ஒரு கிராமுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூறு, நாலாயிரத்தி அறநூற்றி எண்பது. இது என்ன ரெண்டு ரேட்டு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்பீங்க. ஸோ வட்டி வந்து நைன் பர்சன்டேஜ். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு நீங்கள் வைக்க போகிறீங்க அப்படின்னா நாலாயிரத்தி முந்நூறு, சிக்ஸ் மந்த்துக்கு அப்படின்னா நாலாயிரத்தி அறநூற்றி எண்பது. இப்போ வந்து நான் போய் கேட்பேன், எனக்கு வந்துட்டு அஞ்சு சவரனை இவ்வளோ வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம். ஸோ அஞ்சு சவரனைக்கு எவ்வளோ வைக்க முடியுமோ ஒரு சம்திங் அமௌண்ட்டு சொல்லுவாங்க. அதை விட எனக்கு கூட வேணும் கூட வேணும்னு நம்ம ப்ரெஷர் கொடுக்கும்போது அப்போ ஆறு மாதம் ஸ்கீமில் வச்சுக்கிறீங்களா அப்படின்னு. அப்போ ஆறு மாதம்னா என்ன, ஆறு மாதத்துல வந்து வட்டி கட்டணும். ஸோ வட்டியில் வந்து எந்த சேஞ்சும் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஒன் இயர்க்கு ஒன்ஸ் நம்ம வட்டி கட்டுறதை வந்துட்டு சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் வந்து வட்டி கட்டணும். அப்படி கட்டும் போது உங்களுக்கு இதோட ஒரு கிராம் ரேட் வந்து கூட கொடுப்பாங்க. ஸோ இது வந்து கனரா பேங்க்கில் எனக்கு விசாரித்து நான் அந்த மாதிரி தான் இப்போ ரீசெண்டாக வச்சு வாங்கியிருக்கேன். அதுக்கான ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது. அது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். எவ்வளோக்கு நான் நகை அடகு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்து சவரன் அடகு வச்சேன், எவ்வளோ அமௌண்ட்டு கிடச்சிச்சு வச்சுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ ரீசெண்டாக இந்த மந்த் வச்சது தான் அது. ஸோ உங்கள்கிட்ட காட்டுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வட்டினா எந்த மாதிரி போடுவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று வந்து பர்சன்டேஜில் போடுவாங்க, இன்னொன்று வந்து பைசா வட்டின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம போன உடனே இப்போ நான் உள்ளே போய் கேட்ட உடனேயே ஒரு கிராம் எவ்வளோங்க கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா கோல்டு லோனு நாலாயிரத்தி முந்நூறுரூபா கொடுக்குறோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு அதை அடிக்கடி அடகு வச்சவங்களுக்கு தான் தெரியும் இந்த சிக்ஸ் மந்த்தில் வந்துட்டால் இவ்வளோ அமௌண்ட்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவுமே வந்துட்டு நீங்கள் போய் வச்சிட்டிங்க வாங்கிட்டீங்க ஓகே, எனக்கு அதிக அமௌண்ட்டு வேணும் வேணும்னு நம்ம ஃபோர்ஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து சொல்லுவாங்க ஏங்க இன்னொன்று இருக்குது, அது ஆறு மாதத்துக்கு ஒருக்கா வட்டி கட்டுறது, அது நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா வட்டி கேட்போம். வட்டினா ஒம்பது பர்சன்டேஜ் வருங்க அப்படின்வாங்க. என்னங்க ஒம்பது பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கேட்க போகிறது கிடையாது. ஸோ சில இதில் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ரெண்டு பைசாங்க, எழுபத்தஞ்சு பைசாங்க அப்படின்வாங்க. நம்ம வந்துட்டு அப்படியா அப்படியே தெரிஞ்ச மாதிரியே காட்டிட்டு வருவோம். ஆனால் நமக்கு தெரியாது. சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி மண்டையாட்டிட்டு வந்துடுவோம். ஸோ அதுதான் எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நம்மளோட நகைகள், நம்ம பணம் கட்டுறோம். ஸோ கரெக்டாக தான் கட்டுறோமா, கரெக்டாக தான் கால்குலேஷன்ஸ் போடுறாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ கோல்டு லோன் வாங்கினாலும் நம்ம எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும், கோல்டு வாங்கினாலும் தெரிஞ்சுக்கணும். செய்கூலி சேதாரம் எப்படி தெரிஞ்சுக்கிறோமோ அதே மாதிரி இதுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எப்படி போடுறாங்க பர்சன்டேஜ்னு சொன்னால் மாத வட்டி எப்படி போடுவாங்க, இல்லை மாத பைசா வட்டி சொன்னாங்கன்னா அதை எப்படி பர்சன்டேஜில் போடுவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அது போக எவ்வளோ நகையை அடகு வச்சா எவ்வளோ அமௌண்ட்டு வரும், அதுக்கு எப்படி இயர்லி இன்ட்ரெஸ்ட்டு மந்த்லி இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெண்டு தான் சொல்லுவாங்க, பர்சன்டேஜில் சொல்லுவாங்க, இல்லைனா பைசாவில் சொல்லுவாங்க. ஸோ பர்சன்டேஜ்னால் example nine percentage, eight percentage, ஒவ்வொரு பேங்க்லேயும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பர்சன்டேஜில் சொல்லும்போது அதை பைசா கணக்குக்கு எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நைன் பர்சன்டேஜ்னு சொன்னாங்கன்னாலே ஒன் இயருக்கு சொல்கிறாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க, ஓகேவா? இப்போ twelve percentage, thirteen percentage, fifteen percentage இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் பேங்க்கில் சொல்லுவாங்க. ஸோ அப்படி சொன்னாங்கனாலுமே அது வருஷத்துக்கான வட்டி தான், ஓகேவா? மாதம் வந்து நைன் பர்சன்டேஜ் போட்டால் அவ்வளோதான், அப்படிலாம் போட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பர்சன்டேஜ்னு சொல்கிறது வருஷத்துக்கான வட்டி, பன்னெண்டு மாதத்துக்கான வட்டி. ஸோ இதை எப்படி நம்ம வந்து நைன் பர்சன்டேஜ்னு சொல்லிட்டாங்களே, மாத வட்டி எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ நைன் பர்சன்டேஜ்னால் நைன் பை டுவெல், அதாவது நைன் டிவைடட் டுவெல்லுன்னு நீங்கள் உங்கள் கால்குலேட்டரில் போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஜீரோ புள்ளி எழுபத்தஞ்சு அப்படின்னு வரும். அப்போ எழுபத்தஞ்சு பைசா வட்டி, மாதம் எழுபத்தஞ்சு பைசா, நீங்கள் வாங்கியிருக்க அமௌண்ட்டுக்கு எழுபத்தஞ்சு பைசா வட்டி. எயிட் பர்சன்டேஜ்னால் எயிட் டிவைடட் டுவெல்லுன்னு போட்டோம்னா அறுபத்தாறு, ஜீரோ புள்ளி அறுபத்தாறுன்னு வரும். அப்போ அறுபத்தாறு பைசா வட்டி. இப்போ புள்ளியில் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்னா அதே சேம் தான், Seven point five percentage divided டுவெல்லுன்னு போட்டிங்கன்னா ஜீரோ புள்ளி அறுபத்தி ரெண்டு பைசா வட்டி. அப்போ அறுபத்தி ரெண்டு பைசா வட்டி இப்படி வரும். இப்போ இது ஃபுல்லாக வந்துட்டு பர்சன்டேஜில் இருந்ததை நம்ம பைசாவுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணிட்டோம். இப்போ பைசாவாக இருக்கிறத வந்துட்டு பர்சன்டேஜுக்கு எப்படி மாற்றிக்கிறது? எண்பது பைசா வட்டின்னு சொல்கிறாங்க, எழுபது பைசா வட்டின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு வருஷத்துக்கான வட்டி எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை எப்படி மாற்றலான்றதை இதில் சொல்கிறேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஜீரோ புள்ளி எயிட்டி ப ஜீரோ புள்ளி எண்பது பைசா வட்டி, எழுபது பைசா வட்டி, தொண்ணூறு பைசா வட்டி, அறுபது பைசா வட்டி அப்படின்னாங்க. இது ஃபுல்லாமே இந்த பைசாங்கிறது ஃபுல்லாக மாத வட்டி, பர்சன்டேஜுங்கிறதுலாம் வருஷ வட்டி. ஸோ இந்த மாத வட்டியை எப்படி வருஷ வட்டியாக மாற்றுறது அப்படிங்கிறது தான் சொல்லுவோம். இது டுவெல் மந்த்துக்கு. ஸோ ஜீரோ புள்ளி எயிட்டி இன்ட்டு டுவெல்லுன்னு போட்டோன்னா உங்களுக்கு வருஷத்துக்கான வட்டி வந்துடும். அப்போது ஒம்பது புள்ளி ஆறு பர்சன்டேஜ் இயர்லி வட்டி. எழுபது பைசானா எழுபது இன்ட்டு, அதாவது ஜீரோ சேர்த்துக்கணும், ஜீரோ புள்ளி எழுபது இன்ட்டு பன்னெண்டுன்னு போட்டோம்னா எட்டு புள்ளி நாலு பர்சன்டேஜ். தொண்ணூறு அப்படின்னா ஜீரோ புள்ளி தொண்ணூறு இன்ட்டு டுவெல்லுன்னு போட்டால் பத்து புள்ளி எட்டு பர்சன்டேஜ். ஜீரோ புள்ளி அறுபதுன்னு போட்டோன்னா இன்ட்டு டுவெல்லுன்னு போட்டோம்னா ஏழு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ். ஸோ இப்படி தான் வந்துட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ எனக்கு கனரா பேங்க்கில் சொல்லியிருக்குது நைன் பர்சன்டேஜ். அப்போ நைன் பர்சன்டேஜ்னால் ஜீரோ புள்ளி செவன்ட்டி ஃபைவ் பைசா. எனக்கு வந்து நான் கேட்டேன் எவ்வளோங்க அப்படின்னா நைன் பர்சன்டேஜ்னு சொன்னாங்க. பைசா வட்டினா எழுபத்தஞ்சு பைசா வட்டின்னு சொன்னாங்க. ஸோ ரெண்டுமே நான் கேட்டுக்கிட்டேன். ஸோ அதை நான் வந்து போட்டு ப்ரூஃப் பண்ணி காட்டணும்ல, அப்போ நான் போட்டு பார்த்தேன். நைன் பை டுவெல்லுன்னு போட்டோன்னா எனக்கு வந்துட்டு இது வந்துச்சு. அப்போ கரெக்டு தான் அவங்க சொல்லியிருக்கிறது அப்படின்ற மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ Bank-ல நீங்கள் நகை அடகு வைக்கும்போது எப்படி கால்குலேஷன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு அஞ்சு சவரன் அடகு வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பவன்ன்றது எட்டு கிராம். அப்போ அஞ்சு சவரன் இப்போ எட்டு கிராம் மதிப்பு பார்த்தோம்னா நாற்பது கிராம் கிடைக்கும். ஒரு கிராம் கண்டிப்பாக ஸ்டோனு, அழுக்கு, ஸோ சம்திங் ஏதோ ஒன்றில் லெஸ் பண்ணுவாங்க. ஸோ ஒரு கிராம் லெஸ் பண்ணுவாங்கன்றப்போ நமக்கு ஒரு கிராமுக்கு வந்துட்டு நாலாயிரத்தி முந்நூறு இல்லைனா நாலாயிரத்தி அறநூற்றி எண்பது அப்படி வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்துட்டு ஆறு மாதமாக இல்லை ஒன் இயரான்னு சொல்லிட்டு நீங்கள் சூஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. நீங்கள் எக்ஸ்ட்ராவாக அமௌண்ட் கேட்டிங்கன்னா உங்களுக்கு நாலாயிரத்தி அறநூற்றி எண்பது போட்டு கொடுப்பாங்க. இல்லை எனக்கு வந்துட்டு நாலாயிரத்தி முந்நூறுலேயே போட்டு கிடைக்கிற அமௌண்ட் கிடைக்கட்டும்னா நாலாயிரத்தி முந்நூறுலேயே போட்டுருவாங்க. நம்ம ஒன் இயர்க்கான அமௌண்ட்டை வச்சு கால்குலேஷன்ஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ ஒன் இயர்க்கான இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு கிராமுக்கு ஒரு கிராம் நாலாயிரத்தி முந்நூறுரூவா அப்படின்னா rate of interest nine percentage. அப்போ முப்பத்தொம்போது இன்ட்டு நாலாயிரத்தி முந்நூறு போட்டால் நமக்கு கிடைக்கிற பிரின்சிபல் அமௌண்ட், அதாவது லோன் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தேழாயிரத்தி எழுநூறுபா கிடைக்கிது. ஸோ இதுக்கு வந்துட்டு நைன் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் போட்டோம்னா வருஷத்துக்கான வட்டி பதினஞ்சாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ரூபா வருது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கான வட்டி. இப்போ நம்ம வருஷத்துக்கான வட்டி கண்டுபிடிச்சிட்டோம், மாதத்துக்கான வட்டி கண்டுபிடிக்கணும்ல. அப்போ நமக்கு நைன் பர்சன்டேஜ் தான் தெரியும். அதை வந்து மொதல் நம்ம நைன் பர்சன்டேஜ்ன்றதை பைசா வட்டிக்கு மாற்றிக்கணும். அப்போ நைன் டிவைடட் டுவெல்னு போட்டோம்னா ஜீரோ புள்ளி செவன்ட்டி ஃபைவ் பைசா வந்துடும். ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூறை இன்ட்டு ஜீரோ புள்ளி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்னு போடணும். ஸோ இந்த பர்சன்டேஜுக்கு சிம்பிள் கண்டிப்பாக போடணும், அப்போ தான் இந்த அமௌண்ட் வரும். ஸோ இது போட்டிங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு புள்ளி எழுபத்தஞ்சு பைசான்னு வரும். ஸோ இது வந்து ஏழு ஏழுக்கு மேலே போயிடுச்சுனாலே ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தெட்டு ரூபா. ஸோ மாத வட்டி வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தெட்டு ரூபா. வருஷ வட்டி பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ரூபா. ஸோ இதுதான் வந்துட்டு பார்த்திங்கன்னா வட்டி கால்குலேஷன்ஸு. ஸோ இந்த மாதிரியும் போடலாம், இல்லைன்னா இந்த டிரீஃபாக போடுற மாதிரி ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு into nine percentage into one divided டுவெல்னு போட்டிங்கனாலும் இந்த அமௌண்ட் வரும். இல்லை இதை இன்னும் சிம்பிளாக்கணும்னா நீங்கள் வருஷ வட்டியை கண்டுபிடிக்கிறீங்க, நைன் பர்சன்டேஜ் சொல்லிட்டாங்களா பதினஞ்சாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ரூபா. இதை வந்து டிவைடட் சிம்பிள் போட்டிங்கன்னா டிவைடட் டுவெல்னு போட்டால் ஒரு மாதத்துக்கு எவ்வளோங்கிறதும் வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு மாதத்துக்கான வட்டியை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். உங்களுக்கு பைசான்னு சொல்லிட்டாங்கன்னா லோன் அமௌண்ட்டு இன்ட்டு அந்த எவ்வளோ பைசா சொல்கிறாங்களோ போட்டு டிவை பர்சன்டேஜ் சிம்பிள் போட்டிங்கன்னா மாத வட்டி வந்துடும். பர்சன்டேஜில் சொன்னாங்கன்னா இந்த அமௌண்ட் வந்துடும். இதுலேருந்து டிவைடட் டுவெல்னு போட்டிங்கனாலும் மாத வட்டி வந்துடும். ஓகேவா?
இப்போ மந்த்லி இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபா வருது, ஐம்பத்தி எட்டு ரூபா. இப்போ இயர்லி இன்ட்ரெஸ்ட் ப்ளஸ் வந்து பிரின்சிபல், அதோட லோன் அமௌண்ட்டு ரெண்டையும் ஆட் பண்ணால் மொத்தம் வருஷத்தில் நம்ம நகை திருப்பணும்னா எவ்வளோ வரும் அப்படிங்கிறது தான் அதில் பார்க்க போகிறோம். லோன் அமௌண்ட்டு ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு ப்ளஸ் பதினஞ்சாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ரூபா இயர்லி இன்ட்ரெஸ்ட், ரெண்டையும் சேர்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. இதுதான் நீங்கள் மொத்தமாக ஒரு அஞ்சு சவரன் நகையை அடகு வச்சிங்கன்னா திரும்ப ஒன் இயர் கழித்து திருப்பும் போது கட்ட வேண்டிய அமௌண்ட். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், இது வந்து நீங்கள் வந்து ஒன் இயரில் திருப்பிட்டீங்கன்னா ஓகே. இன்னொரு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்ட கட்ட இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் குறையும், இந்த அசலும் குறையும். அதுதான் நான் பண்ணக்கூடிய சொல்லக்கூடிய விஷயம். நான் எப்பயுமே நகையை கொண்டு போய் அடகு வச்சேன்னா அசல் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுவேன். அது என்னோடய பழக்கம், எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம். ஸோ அதை வந்து நான் வந்து நேரில் போய் கட்டும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ ஆப் மூலமாக கட்டும்போது இன்னுமே எனக்கு வசதியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு கூட கட்டுறேன், ஒரு ஆயிரம் ஐநூறு கூட கட்டுறேன். ஏன்னா அந்த ஆயிரரூபா கட்டுறதுக்காக போகணுமா, ஐநூறுரூபா கட்டுறதுக்காக போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு சிரமப்பட்டுட்டு போகாமல் இருப்போம். இதுவே ஆப்புங்கிறப்போ டக்கு டக்குன்னு மாற்றி விட்டுறலாம். அதுவும் ஒரு இதில் வந்துட்டு ரெடியூஸ் ஆகிட்டே வருது அப்படிங்கிறப்போ ஒரு ஒரு நம்ம இப்போ ஏகப்பட்ட லோன் வச்சுருக்கோம், பிரித்து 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 வச்சுருக்கோம். ஆனால் ஒன்று கட்டிகிட்டே வரும்போது அது குறையும் போது எப்படா சீக்கிரம் குறையும், எப்படா அந்த நகையை திருப்போம்னு சொல்லிட்டு ஆர்வமே எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் சீக்கிரம் சீக்கிரம் நான் அசல் கட்டுறதுக்கு பார்ப்பேன். எப்போல்லாம் என் கையில் கிடைக்குதோ அப்போல்லாம் அசல் கட்டி வச்சுட்டே இருப்பேன். அசல் கட்ட கட்ட எனக்கு வட்டியுமே குறையும். ஸோ அதனால் எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஸோ நீங்களும் வந்துட்டு நான் நிறைய வீடியோவில் சொல்கிறேன், இப்பயும் சொல்கிறேன், அசல் கட்டுங்க. உங்கள் நகை நீங்கள் தான் திருப்பணும். நிறைய பேரோட எண்ணங்கள் எப்படி இருக்குன்னா, நம்ம நகை தானே அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அசால்ட்டில் விட்டுருவோம். ஆனால் அடுத்தவங்ககிட்ட ஒரு வட்டிக்கு அஞ்சு பைசாவோ பத்து பைசா வாங்கியிருப்போம். அந்த வட்டி அசல் கூட கிடையாதுங்க, வட்டி கொடுக்கறதுக்கு மாங்கு மாங்குன்னு உழைப்போம். இங்கே நம்ம வட்டியெல்லாம் கட்ட தேவை கிடையாது. ஒன் இயர் ஒன்ஸ் தான் வட்டி கட்ட போகிறோம், அதுவரை ஃப்ரீயாக தான் இருக்க போகிறோம். அந்த ஒன் இயர்க்குள்ளே எவ்வளோ தூரம் அசல் கட்டி வச்சா அந்த நகையை திருப்ப முடியும் அப்படிங்கிறத யோசிக்கிறதே கிடையாது. ஏன்னா அது நம்ம நகை, யார் நம்மளை கேள்வி கேட்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அடுத்தவங்ககிட்ட வாங்கினா இவன் வந்து நம்ம சட்டையை பிடிச்சி கேட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே பயந்து பயந்து சம்பாரித்து சம்பாரித்து காசை வீணடிச்சிட்ருப்போம். ஸோ நம்ம நகைன்றப்போ ரொம்ப அசால்ட்டில் இருப்போம். ஆனால் அதை எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருப்போம் அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். ஸோ அந்த எஃபர்ட்டை வந்து மைண்டுக்குள்ளேயே வச்சுட்டு, கஷ்டத்தை மைண்டுக்குள்ளேயே வச்சுட்டு அந்த நகையை திருப்புறதுக்கும் ரொம்பவே கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டு திருப்பிட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்க முடியும். அதனால தான் சொல்கிறேன், எந்த நகையும் வீணாகாமல் இருக்கணும்னா நம்ம வந்து அதை வந்து அடகுல வச்சதுலேருந்து அது மேலே ஒரு கண் வச்சுட்டே இருந்து அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டிகிட்டே இருக்கணும். இப்போ அசல் கட்டுறதுக்கு நிறைய ஆப் இருக்குது. நீங்கள் அடிக்கடி பேங்க்குக்கு போக வேண்டிய அவசியமும் இல்லை. அந்த ஆப் மூலமாகவே நீங்கள் பே பண்ணும்போது அசல் ரெடியூஸ் ஆகும். அசல் குறைய குறைய உங்களுக்கு கண்டிப்பாக வட்டியும் குறையும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதிலே பாருங்கள், ஒரு லட்சத்தி அறுபத்தேழாயிரத்தி எழுநூறு. ஸோ நைன் பர்சன்டேஜ்னு போட்டால் வட்டி வந்து பதினஞ்சாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. அதுலேயே ஒரு பதினேழாயிரம் நம்ம கட்டி வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பதினேழாயிரம் கட்டியிருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஒன் இயரில் கட்டியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான். அதுக்கு நைன் பர்சன்டேஜ் போட்டோம்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா வருது. ஸோ இதுலேருந்து அசலும் குறைஞ்சிருக்கு, ப்ளஸ் வட்டியும் குறைஞ்சிருக்கு. அதனால தான் அசல் கட்ட சொல்கிறேன். இதுவே நீங்கள் வட்டியை மட்டும் கட்டி கட்டி வச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த அசல் அப்படியே தான் இருக்கும். ஸோ அதனால தான் அசலும் கட்டும்போது வட்டியும் ஆட்டோமேட்டிக்காக குறையும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு டைம் பண்ணும்போது தான் உங்களுக்கு அதோட ஹாப்பினஸ் கிடைக்கும். ஸோ நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒன் இயரில் நீங்கள் ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் போய் கட்டுறதுக்கு பதிலாக ஒன் இயர்க்குள்ளே எவ்வளோ தூரம் அசல் குறைக்க முடியுமோ குறைச்சி வச்சுட்டு பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டை போய் கட்டும்போது பரவாயில்ல, நம்ம இவ்வளோ குறைச்சி வச்சனால தான் இப்போ வந்துட்டு கொஞ்சம் அமௌண்ட்டாக கட்டி நகையை திருப்ப முடியுது. இல்லைன்னா மொத்த அமௌண்ட்டாக கட்டும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்ற ஒரு சந்தோஷம் கிடைக்கும். பரவாயில்ல, கட்டி வச்சனால ஹாப்பியாக இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். கஷ்டமாக தான் இருக்கும், நம்ம நகைன்றதுனால அசால்ட் அதிகமாக இருக்கும், அதனால் ஃபாலோ பண்ண மாட்டோம். பட் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒர்க் அவுட் ஆகும். எனக்கு ரொம்பவே இது பிடிச்ச ஒரு விஷயம், நான் அதிகமாக ஃபாலோ பண்ணுற விஷயம். நான் அடகும் அதிகமாக வைப்பேன், அதே மாதிரி அதை திருப்புறதுக்கும் எஃபர்ட் அதிகமாக போடுவேன். ஸோ அதனால தான் என் நகை எந்த நகையுமே வீணாகாமல் சேஃபாக இருக்குது. ஸோ நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.